வணக்கம். பாவம் புண்ணியம் பகுதி பதிமூணு. இந்த கருட புராணங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. கருட புராணம் தெரியாத, இந்த பேர் மட்டும் தெரியாத ஆளே இருக்க முடியாது. கருட புராணம் மேக்சிமம் ஐயர்மார்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கருட புராணம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. பாவ புண்ணியத்தில் வருதா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே வருது. கருட புராணம் உலகத்திலே உண்மையே நடந்து கொண்டிருக்கிறது. கருட புராணம் என்பது, நரகம் என்பது ஒரு பாவ செயலை சரி பண்ணி உங்களை திருத்தி புண்ணித்து கொண்டு போக செயல். அது சுத்தம் பண்ணுறதுக்கு, உங்களை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு இடம்தான் நரகம். நிரந்தரமாக இருந்துறதுக்கு அது நரகம் இல்லைங்க. யாருமே அங்கே நிரந்தரம் இருக்கவும் முடியாது. சில நாட்கள், சில மாதங்கள், சில வருஷங்கள், அப்படி தான் கணக்கு அதெல்லாம். அங்கே போயிட்டு உங்களுடைய பாவத்தை மொத்தம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகி அப்படி வெளியே வருவீங்க. வந்து எங்கே போவீங்க? சொர்க்கத்துக்கு போவீங்க. சொர்க்கம்தான் எப்போவுமே நிரந்தரம். நரகம் என்பது நிரந்தரம் அல்லாதது. சரி, இப்போ இந்த பாவ புண்ணியத்தில் நரகம் இந்த உலகத்திலே இருக்குது, சொர்க்கமும் உலகத்திலே இருக்குது. இது ரெண்டும் காட்டிடுறேங்க. நான் நரகத்தை காட்டிடுறேன் முதல்ல. இது வரைக்கும் சொர்க்கத்தையே நான் புண்ணியத்தையே சொல்லிட்டு வந்துட்டேன். நரகத்தையும் சொல்லிடுறேன். நரகம் என்பது எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? உங்களை அதை சரி பண்ணக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க மருத்துவமனை. நீங்கள் ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு விபத்து நடந்துருது, ஒரு கை கால் உடஞ்சிருது, கையோ காலோ ஏதோ ஒன்று ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. உங்களை கொண்டு போய் எங்கே கொண்டு வைக்கிறாங்க? ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், சும்மா கை கிராச்சஸ் ஆகிருக்கும், சும்மா கை கட்டு போட்டு உட்காந்துருப்பீங்க, நடக்க முடியாமல் இருக்கும், ஒரு பத்து நாள் பெட்டில் இருப்பான்னு சேர்த்து இருப்பாங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஒரு பெட்டில் ஒருத்தர் படுத்திருப்பார். எப்படி படுத்திருப்பார்? உடம்பு பூரா எண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டு ராத்திரி பூரா ஐயோ அம்மான்னு கத்தின்னு படுத்துக்கிட்டே இருப்பார். அந்த சத்தம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சத்தம் உங்களுக்கு நிம்மதியாக தூங்க விடாது. அது கண்ணாண்ட. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய தருணத்தில் இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரே கத்து, வலி தாங்க முடியலன்னு ஒரே கத்துறது. அவங்களுக்கு சுகர் வந்துட்டு இருக்கும், கால் சாப்பிட்டுட்டு இருக்கும், சுகரில் கால் போயிட்டு இருக்கும். அந்த காலை ஆப்ரேஷன் பண்ணணும், கால் எடுத்துகிட்டே இருப்பாங்க, இல்லை இது எடுக்கும் தரமில்ல தருணத்தில் இருக்கும். அதை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குள்ளே அவங்க பண்ணுற வலி வேதனை, அந்த வார்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உண்மையிலேயே அதுதான் நரகம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாமே கருட புராணத்தில் வருதுங்க. கருட புராணத்தில் அப்பயே வருது இதெல்லாம்.
அந்த கருட புராணத்தை பெரட்டினீங்கன்னா எண்ணெயில் வ எண்ணெய் கடாயில் உங்களை தூக்கி போட்டு வறுக்கிற மாதிரி இருக்கும். அந்த வறுத்த மனுஷனை அந்த வார்டில் நீங்கள் பார்க்கலாம். எங்கே கருட புராணத்தில் கடாயில் போட்டு வறுத்த மனுஷனை ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டு அவன் தூங்க முடியாமல் இருக்க முடியாமல் ஐயோ அம்மான்னு கத்தின்னு இருப்பான். ராத்திரி பூரா எவனையும் தூங்க விட மாட்டான். இதுதான்டா நரகங்கிறது. அங்கே போனவனுக்கு மட்டும்தான் உணர முடியும். தெரியுதா இப்போ எங்கன்ட்டு? உள்ளே ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இருந்து உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும்னு உணர்த்தி உங்களை வெளியே அனுப்புவாங்க ஹாஸ்பிட்டலில். புரிஞ்சுக்குங்க, நரகம் என்பது இந்த உலகத்தில் இருக்குது, மருத்துவமனையில் இருக்குது. நல்லது நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்துல இருக்குது. இதுதான் சொர்க்கம். நல்லா வாழ்ந்துட்டு இருந்தால் சொர்க்கம், மருத்துவமனை போய் படுத்தால் நரகம். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.